ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா என்னோட மச்சை வந்து prank பண்ண போகிறோம். ஸோ
தம்பி போங்க தம்பி. ஊரு
நாங்கள் வந்து வெளியில் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து prank பண்ணுவோம். இப்போ வருவா பாருங்களேன். ஸோ அதனால் இங்கே ஒரு வீடியோ, இங்கே ஒரு கேமரா, அந்த சைடு ஒரு கேமரா வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பாய்.
வாங்க மிஸ், கிளம்பலாம்.
வருதே மூதேவி வருதே.
ஆ,
நான் வரலம்மா, என்னால் இப்போலாம் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ வரல. நான் என் ஃப்ரெண்டோட நான் வெளில போகிறேன்.
நான் புர்கா தான் போட்டு வந்துட்டேன்.
நான் என்னோட ஃப்ரெண்டோட வே இது வேலை இதுக்கு போகிறப்பா, அவன் ஃபோன் அடிச்சிட்டா.
நீங்கள் தானே சொன்னீங்க வரேன்டு.
நான் வரேன்னு சொன்னேன். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் மெஹந்தி போடுறதுக்கு ஆர்டர் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் அங்கே போகிறேன்.
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
இதே மாதிரி தான் பண்ணுறீங்க எப்போ பண்ணாலும். நான் வரலன்னு தானே ஃபஸ்ட்டு சொன்னேன்.
வரலன்னு நீ சொன்னா நான் என்னப்பா பண்ண முடியும்? எனக்கு திடீர்னு புக் ஆயிடுச்சுப்பா, நான் அங்கே போகணும்ல.
சும்மா பேசணுன்னே பேசாதீங்க. சரி, இப்போ வரீங்களா இல்லையா நான் கேட்குறேன்.
சப்பா நான் வரலப்பா, தயவு செய்து விடு, எனக்கு டென்ஷன் ஆகுதுப்பா. நான் வரல, எனக்கு வந்து புக் வந்துருச்சுப்பா, இங்கே பாரு. இல்லைன்னா நான் ஏன் இந்த மாதிரி ஃபோன்லாம் வச்சுட்டு நான் ஏன் நிற்க போகிறேன்? எனக்கு டைம் ஆயிடுச்சு இல்லையா? நீ வந்து கவர் ஆகுடி, இப்போதைக்கு முடியாது. நான் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீ நவரு ஃபஸ்ட்டு போ. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்ப போகிறேன். உண்மையாகவே எனக்கு வந்து புக்கிங் வந்துட்டு நான் கிளம்ப போகிறேன்.
அது எப்படி நான் கூப்பிட்ட பிறகு தான் உங்களுக்குலாம் புக்கிங் வருமா?
நீ கூப்பிட்டப்ப நான் ஃப்ரீயாக இருந்தேன்ப்பா. இப்போ வந்து எனக்கு இதாயிடுச்சு. நான் எப்படி, நான் என்ன செய்ய சொல்கிறேன் என்ன சொல்லு?
சரி, it's okay விடுங்க, நான் வந்துட்டு போகல.
போகல, சரி ஓகே, நான் வந்து போயிட்டா,
என்ன மனநிலையில் இருக்கான்னே தெரிய மாட்டேங்குது, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆளை விடுறா, முடியல நான்.
பாய்.
என்ன விளையாடுறீங்களா? எனக்கு புரியல, ஏன் சிரிக்கிறீங்க?
ஒரே நான் சிரிக்கவே இல்லை. நான் வந்து எனக்கு காமெடியா இருக்கு உண்மையா சொல்ல போனா. ஏய் தங்க,
இல்லை, நீ நீ இது தந்திரம் பண்ற, என்ன பண்ற நீ?
உண்மையாவே எனக்கு வந்து இது மெஹந்தி போட ஆள் வந்துருச்சு. வாங்க வாங்க வாங்க. ஸோ எனக்கு வந்து என்ன, இவ தான், இவளுக்கு தான் நான் வந்து புக் பண்ண, ஏன்னா மெஹந்தி புக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நான் இவ கூட தான் நான் போறேன், உங்க கூட நான் வரல. உண்மையாவே நான் வரல.
சரி ஓகே, நீங்க போங்க, கிளம்புங்க.
கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஏன் அங்க கேமரா இருக்கு?
ஏ சொல்லு.
ஏ, அது சும்மா இது மெஹந்திக்காக நான் எடுத்து வச்சிருக்கப்பா.
ஏய் சொல்லு, என்ன பண்ற நீ?
உண்மையா
சொல்லு.
ஏய், இவங்க இது கோட் போடுறதுக்காக நான் வந்து அங்க கேமரா வச்சிருக்கேன். நான் இன்னும் உங்க வீடியோ கூட ஆன் பண்ணல பாரு.
சரி ஓகே, கேக்க அங்கேயா இருக்கு அது என்ன?
சரி ஓகே, prank பண்ணி பாப்போம்டா. அவ கண்டுபிடிச்சிட்டா. அவ கண்டு கண்டுபிடிச்சா பாருங்க.
போடி.
நாத்தனாங்கிற மரியாதை கூட இல்லை இவளுக்கு. என்ன போடி சொல்றா, என்னன்னு கேளுங்க.
அவ்வளோதான். அது அதெல்லாம் கண்டுக்காதீங்க காய்ஸ், கண்டுக்காதீங்க.
காய்ஸா காய்ஸா இந்த இங்கிலீஷ்லாம் பேசுது காய்ஸா. சரி ஓகே, வா இங்க வா.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புடிச்சு
ஓகே,
பாய். இவ தான் என்னோட புது ஃப்ரெண்டு. ஸோ எனக்கு புக்கிங்லாம் வரல. இந்த லூஸ் என்ன அப்படின்னா, நான் வந்திருக்கிறதே இவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு எப்படி புக்கு வரும் அது கூட இவ யோசிக்காம என்கிட்ட வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ அது கூட இவ யோசிக்கல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய். டாடா கட்ரி.
பாய்.
பாய்.